தீவிர நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். என்னால் செய்ய முடியும் என்ற தீவிர நம்பிக்கைதான் வெற்றிக்கு அடிப்படை. உள்ளத்தில் உள்ள நம்பிக்கையை செயலிலும் செலுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கலாம். நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே. எல்லா நாட்களும் நமக்கு நல்ல நாட்கள்தான். நாம் மற்றவர்களுக்கு கூறும் அறிவுரைகளில் பாதியை நமக்கு நாமே சொல்லிக்கொண்டாலே போதும். இந்த உலகத்தில் யாருக்குமே யாருடைய அறிவுரையும் தேவைப்படாது. நமக்கு நாமே அறிவுரை சொல்லலாம். உன் பெற்றோரை நீ எப்படி மதிக்கிறாயோ அப்படியே நீயும் உன் பிள்ளைகளால் மதிக்கப்படுவாய் நாளை. முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே வரும். செய்வதே திரும்ப செய்யப்படும். பெண் பிள்ளைகளுக்கு கைபேசி ஆபத்து, ஆண் பிள்ளைகளுக்கு இருசக்கர வாகனமே ஆபத்து. ஆபத்தானதை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாவருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்கவே மாட்டார்கள். வெளிப்படையாக பேசுபவர்கள் எப்பொழுதும் நல்லவர்கள்தான். வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினமானது. சுற்றியுள்ளவர்களை சமாளிப்பதுதான் கடினம். திருந்துகிறவன் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்க மாட்டான். திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்பவனோ திருந்தவே மாட்டான். திருந்துபவனுக்கும் திருந்தாதவனுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு பெண்ணின் அமைதிக்கு பின்னால் அழிக்க முடியாத காயங்கள், உணர முடியாத வலிகளும் இருக்கிறது. அதுதான் அவளுடைய மௌனம். வகுப்பில் தவறு செய்தால் மதிப்பெண் கிடையாது. வாழ்க்கையில் தவறு செய்தால் மதிப்பே கிடையாது. தவறுக்கு எங்கேயும் எப்போதும் மதிப்பே கிடையாது. இறைவனை போற்றும் உதடுகளை விட பிறருக்கு உதவி செய்யும் கைகளே உயர்வானது. பிறருக்கு உதவி செய்து பழகுங்கள், நன்மையே நடக்கும். இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயம் பிரிந்து சென்றுவிடும். கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நாம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் புனிதமானது, மிகவும் அருமையானது. ஏன் விலகினோம் என்பதை விட ஏன் பழகினோம் என்று நினைக்கும் போதுதான் அதிகமாக வலிக்கிறது மனசு.
பழகியவரை ஏமாற்றாதீர்கள். மனைவியை அடிமைப்படுத்தும் கணவனும் கணவனை ஆட்டி ஆள நினைக்கும் மனைவியும் நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லை. அன்புதான் முக்கியம். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். நீ நல்லவனாக இருக்க வேண்டுமென்றால் எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்க வேண்டும். வலி மறக்க குடித்தாய் என்னும் கோழை இளைஞனே, உன் தாயின் பிரசவ வலியை விடவா உன் மனவலி பெரியது? அதை ஒரு நிமிடம் நினைத்துப்பார். உனக்கு கீழே இருப்பவரிடம் போய் கேட்டுப்பார். உன்னிடம் இருப்பது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்பது உனக்கு புரிந்து கொள்ள முடியும். மேலே உள்ளவனிடம் கேட்க வேண்டாம். வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை பொறுத்துக்கொள். உனக்கான நேரம் வரும். அன்பானவர்களுக்காக இறங்கி பேசுவது தவறில்லை. நம்முடைய அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எதை கொண்டும் நிரப்பினாலும் நிரப்ப முடியாதது மனிதனின் ஆசைகள், அளவில்லாதது. உங்களுக்கென்று ஒரு காலம் காத்திருக்கிறது. அது நிச்சயம் உங்களை உயர்த்த வைக்க நிச்சயம் உங்களை உயரத்தில் வைத்து அழகு பார்க்கும். மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால் செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் உனக்கு வேண்டாம். அந்த பெயர் உனக்கு தேவையே இல்லை. துன்பத்தின் பூட்டும் இன்பத்தின் சாவியும் இறைவனிடத்திலே உள்ளது, மனிதனிடத்தில் இல்லை. யாருக்கும் அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே, தைரியமாக வாழு. அடுத்த முயற்சியை கைவிடாதே. சில நேரங்களில் கடைசி பக்கத்தில் கூட வெற்றியின் விடை இருக்கலாம். அதனால் ஒருபோதும் முயற்சியை மட்டும் கைவிடாதே. தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். புத்திசாலித்தனம். சில நேரங்களில் எதை பற்றியும் நினைக்காமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. பலதையும் நினைத்தால் கண்களில் கண்ணீர்தான் வரும், வேதனைத்தான் வரும். கோபத்தில் மிருகத்தை மிஞ்சுகிறான் மனிதன், பாசத்தில் மனிதனை மிஞ்சுகிறது மிருகம். மனிதனுடைய பாசத்தை விட மிருகத்தின் பாசமே அதிகமானது.
உயரத்தில் இருந்து பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. மற்றவர்களை சிறியவர்களாக, உன்னை உயர்வாக என்னைக்கும் நினைக்காதே. பதில்கள் தாமதமாக வந்தால் பேசும் நேரம் குறைந்து விடலாம். அழைப்பை அலட்சியம் செய்தால் விலக ஆரம்பித்து விட்டார்கள் என்று அர்த்தம். எந்த வீட்டில் ஒரு பெண்ணை அடக்கி ஒரு ஆண் ஜெயிக்கிறானோ அங்கே ஓர் மிருகம் ஜெயிக்கிறது என்று பொருள். எந்த வீட்டில் ஒரு ஆணை அடக்கி ஒரு பெண் ஜெயிக்கிறாளோ அங்கே ஓர் அடங்காப்பிடாரி ஜெயிக்கிறாள் என்று பொருள். எந்த வீட்டில் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் தோற்று போகிறார்களோ அங்கே ஒரு குடும்பம் ஜெயிக்கிறது என்று பொருள். உங்கள் கடந்த காலத்தில் கைதியாக ஒருபோதும் இருக்காதீர்கள். அது ஆயுள் தண்டனை அல்ல, வெறும் பாடம். அன்று வாய் திறந்தால் மூடாமல் பேசிக்கொண்டே இருந்தவர்கள்தான் இன்று நாம் வாயை மூடி ஊமையாய் இருக்க காரணமாய் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒரு பறவை உயிருடன் இருக்கும்போது எறும்பை சாப்பிடுகிறது. பறவை இறந்தபோது எறும்பு அதை சாப்பிடுகிறது. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரமும் மாறலாம். தவறாக எழுதியது பேனாவா இருந்தாலும் எல்லோரும் காகிதத்தை தானே கிழித்து போடுகிறார்கள். அப்படித்தான் சில பேர் ஒருவர் தப்பு பண்ணினால் இன்னொருவர் மீது குற்றம் சாட்டுவார்கள், குற்றம் கண்டுபிடிப்பார்கள். அவர்களுடைய தவறுகளை அவர்கள் புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். பிறக்கும்போதே மண்குடம் உடைகிறது, இறக்கும்போதே மண்குடம் உடைகிறது. வாழும்போதாவது பிறர் மனம் உடையாமல் பார்த்து கொள்வோம், நல்ல வாழ்க்கை வாழ்வோம். அடுத்தவர்களின் கஷ்டத்தில் பங்கெடுப்பவர்களுக்கு தங்கள் கஷ்டம் வரும்போது தனிமையைத்தான் உணர்வார்கள். உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டார்கள். இவ்வுலக வாழ்க்கை மூன்று நாள். நேற்று வாழ்ந்தோம், அது திரும்ப வராது. இன்று வாழ்கிறோம், அது நிரந்தரம் இல்லை. நாளை நாங்கள் எங்கே இருப்போம் என்று எங்களுக்கு தெரிய. பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்பதை வாங்கித்தர முடியாமல் காசு இல்லைன்னு காசு இல்லைம்மா அப்புறமா வாங்கித்தரேன்னு சமாளிக்கும் தகப்பனின் தவிப்பானது ஆயிரம் பிரசவ வலிகளை காட்டிலும் அதிகமானது. கசப்பான உண்மை. பிள்ளைகளுக்காக உங்கள் ஆசைகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைத்து விடுவீர்கள். ஆனால் உங்கள் தியாகங்களை உங்கள் பிள்ளைகள் நினைத்து கொண்டே இருப்பார்கள் என்று பகல் கனவு காணாதீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை பற்றித்தான் நினைவிருக்கும். உங்களுடைய தியாகங்கள் அவர்களுக்கு நினைவிருக்காது. கூடையில் கூலி வித்து பத்து பாத்திரங்கள் தேய்த்து பட்டப்படிப்பு படிக்க வைத்த தாயிடம் கேட்கிறான் அந்த பாசக்கார மகன், படிக்காத உனக்கு என்ன தெரியும் என்று.
நான் கேட்க காரணம் அந்த தாய்தான். கடந்த காலத்தை அசை போட்டே இருக்காதீங்க, கண்ணீர் வரும். எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, பயம் வரும். இந்த நொடி எப்படியோ அப்படியே வாழுங்க, வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். எதையும் பற்றி கவலைப்பட்டால் இங்கு எதுவுமே நடக்காது. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்து விடுகிறார்கள். துன்பத்தின் பூட்டும் இன்பத்தின் சாவியும் இறைவனிடத்திலே உள்ளது, அது மனிதனிடத்தில் இல்லை. உண்மையான உள்ளத்தை காயப்படுத்தியவர் எவராயினும் பொய்யான உறவிடம்தான் அழிவை சந்திப்பார். உண்மையான அன்புக்கு செய்யாதீர்கள். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். இதுவே உண்மையான காரியம்.